பாண்டியன் ஸ்டோர் எப்படமோ தங்கமயில வந்து ஆமாம் அம்மா எனக்கு உங்களோட அதிகமான வயசு தான், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்றாங்க. சரவணனுக்கு ஒரு கட்டத்தில் கோவம் வந்துடுது. பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி சொல்ல உனக்கு அசிங்கமாக இல்லை? ஒவ்வொரு முறையும் வந்து என்கிட்ட இப்படி பொய் மேலே பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்க, நீ என்னதான் மனுஷன்றாங்க. இந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒருத்தினை பார்த்ததே கிடையாதுன்றாங்க. இப்படி சொல்கிறது எல்லாமே வெறும் பொய்யா மட்டும்தான் இருக்குது. இந்த அளவுக்கு பச்சையாக பொய் சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. இல்லை மாமா அது வந்துன்றாங்க. போதும் நிப்பாட்டு, நீ ஒரு வார்த்தை ஏதாச்சும் பேசுனேன்னு நடக்கிறதே வேறையா இருக்குன்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமாக இருக்கும். உன்னை பற்றின விஷயத்த வீட்டில் சொல்லாமல் இருக்க மாட்டேன், இப்போவே நான் போய் சொல்கிறேன்னு வாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் மாமா சொல்லிடாதீங்க, சொன்னீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை தான்றாங்க. என்ன பிரச்சனை, என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பாக நான் சொல்லாமல் விட மாட்டேன்றாங்க. நீ ரொம்ப நல்லவ உத்தமி அப்படி இப்படின்னு சொல்லி உன்னை தலையில தூக்கி வச்சுட்டு என் குடும்பத்தில் இருக்கவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, நீ எப்படிப்பட்டவ, உன்னுடைய முகத்தரை என்னன்றதை கிழிச்சிடுறேன் இன்னைக்கு நான் அப்படின்னுவாங்க. ப்ளீஸ் மாமா, என்ன மாமா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, பின்ன வேற எப்படி பேசுவாங்கன்றாங்க. கொஞ்சம் கூட வந்து மனிதாபிமானமே உனக்குள்ள இல்லை, எப்படி தான் உன்னால் இப்படி நடந்துக்க முடியுதோ தெரியல, நான் இன்னைக்கு சும்மா விட போறதில்ல அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. சரவணன் இந்த வீட்டில் பிரச்சனைகளை அதாவது இந்த விஷயத்த சொன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் நடக்க போகுது அப்படின்ட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.